Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ராகவோட பாட்டி என்னைய பார்த்துக்கிறதுக்கு அபி வீட்டுக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே ஆகாஷோட அம்மாவுக்கு அப்படியே கோவத்தை பொறுத்துக்க முடியல. அவள் எதுக்கு இங்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோவமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் எனக்கு இந்த உரிமை கூட இல்லையா, என்னைய யார் பார்த்துக்கணும்னு நான் கூட டிசைட் பண்ணக்கூடாதா, அப்போ நீங்கள் சொல்கிறது தான் சட்டமா, இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி பாட்டி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படி பாட்டி பேசுனதுக்கப்புறம் வேறு எதுவுமே மற்றவங்களால சொல்ல முடியாது. நம்ம ராகவ் வந்து சரி நான் போய் அபியை கூப்பிடுறேன், அவங்க வந்தால் ஓகே, அவள் வரலன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என் மேலே கொஞ்சம் உனக்கு அக்கறை இருந்ததுன்னா நீ எப்படியாச்சும் அபியை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு பாட்டி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபிக்கு ஃபோன் பண்ணுறாப்புல. நம்ம அபி வந்து கோயிலில் தான் இருக்கிறாங்க. நான் கோயிலில் தான் இருக்கேன், நீங்கள் கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நம்ம ராகவும் போயிட்டு அபியை கோயிலில் மீட் பண்ணி இந்த மாதிரி பாட்டி வந்து உன்னை வீட்டுக்கு வர சொன்னாங்க, அவங்கள நீ பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க, அதனால் நீ வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி நம்ம கேஷுவலாக நம்ம ராகவ் கேட்குறாப்புல. ஓ அப்படியா, நான்லாம் வர முடியாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அபி சொல்கிறாங்க. நான் எப்படி உங்கள் வீட்டுக்கெலாம் வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி தான் எப்படியாச்சும் உன்னைய கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே நீ இப்படி தான் என்னைய கன்வின்ஸ் பண்ணுவியா அப்படின்னு சொல்லி நம்ம அபி ராகவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் எப்படி தான் உன்னைய கூப்பிடுறது அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அபி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கையை கட்டி கெஞ்சி இப்படி என்னை கூப்பிட்டா நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராகவும் வந்து பார்த்திங்கன்னா பொறுத்து பொறுத்து பார்க்குறாரு, வேறு வழியே இல்லை, கையை கட்டி கூப்பிடல, ஆனாலும் ப்ளீஸ் ப்ளீஸ்னு சொல்லி நம்ம அபியை நம்ம ராகவ் கூப்பிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல ரெண்டு பேர்த்துக்கும் சின்னதாக ஒரு ரொமான்ஸ் சீன்ஸ் வர்ற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. ஏன்னா விளக்குலாம் ஏற்றுறாங்க. அப்போ நம்ம அபியும் ராகவும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணோட கண்ணாக பார்க்குற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நம்ம ஆகாஷ் அனு இவங்க ரெண்டு பேரும் காய்கறி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்களாட்டுக்கு அங்கங்கே உக்காந்து இது வேறையாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அபி வீட்டில் பர்மிஷன் கேட்கணும் இல்லையா பாட்டி வீட்டுக்கு போகிறதுக்கு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லட்சுமி பாட்டி போய் நான் பார்த்துக்கிறேன் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்ம அபியோட அத்தை வந்து பார்த்திங்கன்னா முடியவே முடியாது, அந்த வீட்டுக்கு போகாத, அந்த வீட்டில் இருக்கிறவங்களாம் எப்படி நம்மளை அவமானப்படுத்துனாங்க, இப்போ நீ எதுக்கு அந்த வீட்டுக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா என்னென்னமோ சொல்கிறாங்க. ஸோ அதே தான் வந்து பார்த்திங்கன்னா அபியோட அம்மாவும் சரி அபியோட அப்பாவும் சரி அதே தான் சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் அபி இருந்துக்கிட்டு இல்லவே இல்லை, நான் போய் பார்த்து தான் ஆகணும், ஏன்னா என்னால் தான் அவங்களுக்கு அடிபட்டுச்சு, அதனால் நான் போய் பார்த்துக்கிட்டா தான் நல்லா வரும் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.